கும்பம், கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப யோக வாரங்க. அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள்லாம் இல்லை. இந்த வாரம் சந்திராஷ்டமம் சுத்தமாக கிடையாது. ஒரு அற்புதமான நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புன்னு சொல்லிடுவேன். சந்திரன் 4, 5, 6, 7 ஆகிய 4 இடங்கள்ல இருக்கிறார். அதுலேயே 5ஆம் இடத்துல அவர் குரு சுக்கிரன் போன்ற நல்ல சுபர்கள்லாம் இப்போ வர்றாங்க. அதிர்ஷ்டம் இல்லாதவங்க, அதிர்ஷ்டமா நான் ஒன்றுமே வென்னைக்கும் வேலைக்கு ஆக மாட்டேன், எனக்கெல்லாம் எதுவும் நடக்காதியா, நான் யோகக்காரனே கிடையாது, நான் அதிர்ஷ்டக்காரனே கிடையாதுன்னு மனதளவில் ரொம்ப பெரிய அளவில் பாதித்து கொண்டிருந்த கும்பராசிக்காரர்களுக்கு கூட இப்போ மாற்றங்கள் கண்டிப்பாக வருகிறது. குறிப்பாக புரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரெக்கவர் ஆகுறீங்க. ஸோ புரட்டாதி நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னும் வந்து ஜென்மச்சனி முடியாத மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருக்குது. அந்த ஃபீலிங் கூட இந்த வாரத்திலிருந்து அப்படியே படிப்படியாக வெளியே போகும். தோ வரப்போது செப்டம்பர் மாதம். செப்டம்பர் மாதத்திலிருந்து ஒரு வானில் சிறகடித்து பறக்கக்கூடிய அளவிற்கு எல்லாம் நிறைவாக நடக்குது அப்படின்ற அளவுக்கு நல்லா இருக்குங்க. இந்த வாரமும் பெரிய கஷ்டங்கள்லாம் இல்லை. 6ஆம் இடத்துல சந்திரன் அமாவாசை அமைப்புல சூரியனும் சந்திரனும் வாரத்தின் நடுப்பகுதியில் வந்து உட்கார்றாங்க. அந்த 6ஆம் இடத்துல அவங்க உட்காரும் போது இப்ப இருக்கிற கடன் தொல்லைகள், நோய் தொல்லைகள், எதிர்ப்பு தொல்லைகள்லாம் உங்களை விட்டு கண்டிப்பாக விலகும். உண்மையா உழைக்கிறேன், ஆனா எனக்கு ரெகக்னேஷன், அங்கீகாரம் கிடைக்கல, எவனோ ஒருத்த முட்டா பையன் நம்ம பேரெல்லாம் எடுத்துட்டு போறான் என்கின்ற மாதிரியாக உழைக்கும் இடத்துல கூட உரிமைக்கு குரல் எழுப்ப முடியாமல் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய தன்மை. உங்களை பற்றி அதிகாரிகள், மேலதிகாரிகள், மிக வேண்டப்பட்டவர்கள், உங்களுடைய நண்பர்கள் எல்லோரும் அப்படியே நல்ல விதமாக புரிந்து கொள்ளக்கூடிய சில வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை என கும்பத்திற்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்றதாங்க உண்மை. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் சர்வ நிச்சயமாக இருக்காது. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் கருமமே கண்ணாயினர் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி வேலையை மட்டும் பாருங்க. இந்த வாரம் நல்ல பலன்கள் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டுங்க.